வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி அய்யனார் துணை சீரியலில் பார்த்தீங்கன்னா சோழன் அண்ட் நிலா ரெண்டு பேருமே வந்து காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த உயிலை வந்து எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நிலா வந்து பயங்கரமான ஐடியாலாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ சோழன் வந்து இப்போ கொஞ்சம் மாறி இருப்பார். என்னதான் இருந்தாலும் அந்த வீடு எனக்கு பிடிக்காம இருந்தாலும் எங்கள் அண்ணன்லாம் அந்த வீட்டிலேயே பிறந்து வளர்ந்தவர், ரொம்ப மிஸ் பண்ணுவார், எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது அங்கேருந்து வெளியே வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு எப்படியாவது அந்த வீட்டை வந்து இப்போ தான் எனக்கு வாங்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நிலாட்டை வந்து சொல்லிட்டு இருப்பார். அப்போ அந்த உயில் வந்து நம்ம அப்பாட்ட தான் இருக்கும், மாமாட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒருவேளை பெரியப்பாட்டையும் அவங்க அத்தைட்டையும் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியப்பா வந்து கடத்தி அதிலிருந்து நம்ம உண்மையை வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நிலா வந்து ஐடியா கொடுப்பாங்க. ஸோ உடனே கால் பண்ணுவாங்க. ப பாண்டியன் அண்டு பல்லவன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு மாஸ்க்லாம் போட்டுட்டு நல்லா ஜர்க்கின்லாம் போட்டுட்டு ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி வந்து இருங்கடா, நீங்கள் அவர் வருவார், பெரியப்பா வருவார், வந்தோடனே கடத்தி வந்து அப்படியே கிட்னாப் பண்ணுறது மாதிரி பண்ணி எல்லாத்தையும் உண்மையை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்குள்ள பயங்கரமான ஃபன்னாக இருக்கும் அந்த கடத்தல் சம்பவம்லாம் பார்க்கும்போது. ஜர்க்கின்க்கெலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சோழன் வந்து பயங்கரமாக காமெடி பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அவர் அவங்க அப்பா வந்து அவங்க பெரியப்பா வந்து அங்கேருந்து பெரிய ராஜ நடையெல்லாம் போட்டு அங்கேருந்து வந்துக்கிட்டு இருப்பார். இதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நடேசன் இருக்கார் இல்லையா, அவர் போய் வீட்டை போய் அந்த சீலை போய் உடைக்க போயிட்டு இருப்பார். அவங்க மூத்த பையன் போய், அப்பா தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாத, சீல் வச்ச வீட்டையெல்லாம் உடச்சேன்னா உள்ள தூக்கி வச்சிருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க அத்தை வேறு அங்கேருந்து வந்துருவாங்க. டேய் என்னடா வீட்டை உடைக்க பார்க்குற, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை எடுத்து போலீஸ் கால் பண்ண போ போவாங்க. உடனே அவர் நடேசன் பிடிங்கி தூக்கி எறிஞ்சிருவார். என் ஃபோனையாடா தூக்கி எறிகிற, இருறா உன்னை உள்ளத்தெல்லாம் போட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு இங்கே அட்ராசிட்டி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க பெரியப்பா வந்து அங்கேருந்து நடந்து வருவார். ஸோ நிலாவும் சோழனும் வந்து உள்ளே உட்காந்துருப்பாங்க. பாண்டியனும் பல்லவனும் இப்போ போய் கடத்தணும். வேகமாக ஓடி போய் தூக்கிட்டு போய் ஒரு சந்துக்குள்ளே வச்சுருவானுங்க. சந்துக்குள்ளே வச்சு நிறையா விஷயங்கள்லாம் கறந்துக்கிட்டு இருப்பானுங்க. அந்த ஃபோனை வேறு இங்கே கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க சோழனும் அங்கே பாண்டியனோட ஃபோனையும். அவங்க பேசுகிறதுலாம் இங்கே கேட்கும், கேட்டு சிரிச்சுட்டே இருப்பாங்க. பயங்கரமாக காமெடி பண்ணிகிட்டு இருப்பானுங்க அந்த பெரியப்பா வச்சு. ஸோ அவர் சொல்லுவார், அந்த உயிரெலாம் என்கிட்ட இல்லை, என் ப தம்பிகிட்ட தான் இருக்குது, அவன் தொலைச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஷாக் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலம் மட்டும்தான் என் பேரில் இருக்குது, அந்த வீடெலாம் என் பேரில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா இப்போ திருடுறவன்லாம் சொத்தையெல்லாம் பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாயிண்டாக பேச ஆரம்பிச்சிடுவாரு. இல்லை நாங்கள் வந்து உன்கிட்ட தான் எதுவுமே இல்லையே, ஒரு செயின் கூட இல்லை, சரியான ஒன்றும் இல்லாதவனாக இருப்ப போல இருக்குன்னு சொன்னோன்னா அவர் அப்படியே கெத்தாக சொல்லுவார், ஏன்டா ஒன்றும் இல்லை, ஐயனார் வீட்டு சொத்தை ஏன்டா தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அவன் தங்கச்சி வீட்டு பத்திரத்தை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ வந்து சோழனும் நிலாவும் போய் அவரை காப்பாற்றுறது மாதிரி போய் காப்பாற்றி அவங்க ரெண்டு பேரையும் அடித்து பற்றி விட்டுருவாங்க. இப்போ இவருக்கு வந்து ஒரு டவுட் வந்துடும் அவங்க பெரியப்பாவுக்கு, டேய் இந்த பிளான்லாம் நீ தான் பண்ணியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே அந்த சீரியல் வந்து முடிஞ்சிடும். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. நைட்டு வந்து மேபி போய் அந்த வீட்டுக்குள்ளே இறங்கி அங்கே உள்ள எல்லாத்தையுமே தேடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீட்டு உயிலோட கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது ட்விஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you.